புதுக்கோட்டையில் பி வெல் மருத்துவமனையில் ஹோம் கேர் என்கிற புதிய சேவை அறிமுக விழா நேற்று நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மூத்த அறுவை சிகிச்சை மருத்துவர் சண்முக சுந்தரம் தலைமை தாங்கினார். வழக்கறிஞர் சொக்கலிங்கம் முன்னிலை வகித்தார். பி வெல் மருத்துவமனை மருத்துவர் ஸ்வேதா வரவேற்புரை வழங்கினார். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலை பள்ளியின் தாளாளர் கவிஞர் தங்கமூர்த்தி முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு ஹோம் கேர் சேவையானது இந்தியாவில் பிரபலம் அடைந்து வருகின்றன. இச்சேவையில் முதியோர் மற்றும் நாள்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்க மிகவும் வசதியாக இருப்பதே இதற்கு காரணம் என்று இந்த சேவையை அறிமுகப்படுத்தி சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் குழந்தைகள் நல மருத்துவர் ராமதாஸ், டி மருத்துவமனை நிர்வாக இயக்குநர் மருத்துவர் சலீம், வர்த்தக கழக தலைவர் சாகுல் ஹமீது, பேக்கரி மகாராஜ் உரிமையாளர் சீனு அருண் ஆகியோர் வாழ்த்தி பேசினர். இதில் ரோட்டரி லயன்ஸ் சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நிறைவில் மருத்துவமனை மேலாளர் சந்திரா நன்றியுரை வழங்கினார்.
புதுக்கோட்டையில் நடத்தியிருக்காங்க. பல்வேறு ஆலோசனைகள் அனைத்தையும் இந்த மக்களுக்கு, சமுதாய மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கோம். தினந்தோறும் இனிப்பு வழங்கி அவர்கள் இல்லைன்னா இங்கே நிறைய பிள்ளைகளுக்கு ரொம்ப சிரமமாக போயிடும். தினம் தினம் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள், பல்வேறு திருமண நிகழ்ச்சிகள், பல்வேறு விழாக்கள் அனைத்திலையுமே நிறைவாய் நிறைந்திருக்கின்ற அந்த பேக்கரி மகாராஜனுடைய எங்களுடைய அன்பு தலைவர் சீனு சின்னப்பா அவர்களுடைய புதல்வர் இன்னைக்கு உலகளாவிய போட்டிக்கு நடுவிலேயே அந்த பேக்கரி மகாராஜை ஒரு திறன்பட தூக்கி நிறுத்தி வைத்திருக்கின்ற அன்பு சகோதரர் சீனு அருண் அவர்களே, எங்களுடைய மாவட்ட வர்த்தக கழகத்துடைய செயலாளர் செயல் வீரர் அன்புக்கும் பாசத்துக்கும் உரிய கதிரேசன் அவர்களே, எங்களுடைய உடனடி முன்னாள் அது எங்களுடைய துணைத் தலைவர் முன்னாள் செயலாளர் சவரிமுத்து அவர்களே, எங்களுடைய பெருமைக்குரிய பொருளாளர் கதிரேசன் அவர்களே, துணை செயலாளர்கள் இன்ஜினியர் ஆரோக்கியசாமி அவர்களே, சுந்தர் அவர்களே, மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக சுழற் கழகத்திலிருந்து வந்திருக்கின்ற முன்னாள் இந்நாள் தலைவர்கள், செயலாளர்கள் மற்றும் இங்கே வருகை வந்திருக்கின்ற நம்முடைய வாசக பேரவையுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் உடைய பேராசிரியர் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் என்னுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய